பிறகு சுவரில் அசந்து போய் தூங்கிவிட்டாள். அவள் எழுந்திருக்காததால் அவளுடைய தாய் தந்தையர் அவளை தூக்கி காரில் ஏற்றி கொண்டு சென்றனர். அடுத்த நாள் ரஹமத்துல்லா என் வீடு தேடி வந்தார். அவளுடைய மகள் மிக சௌந்தரியமாக உறங்கினாள் என்றார். மேலும் அந்த ரோஜா வாடவே இல்லை என்றார். வீட்டுக்கு அழைத்தார். சென்றேன். அந்த பெண் என்னிடம் பேச வேண்டும் என்று சொன்னாள். நீண்ட நேரம் பேசினாள். நான் வெறுமனே கேட்டுக்கொண்டிருந்தேன். ஒரு கொடூர துர்க்கனவு போன்ற கடந்த காலத்தை அவள் சொல்லி முடித்த பின் மகிழ்ச்சியாக அழுதாள். நிறைய பெண் குழந்தைகளுக்கு கடந்து வரக்கூடிய இடம் இது. அதாவது என்னன்னா, சில பெண் குழந்தைகள் வந்து அதை கடந்துருவாங்க. ஏதோ ஒண்ணு நடந்தது, நான் எதை சொல்ல வர்றேங்கிறது உங்களுக்கு புரியும், கடந்துருவாங்க. சின்ன சின்ன சில்மிஷங்கள், பெரிய தப்புகள் பண்றதுக்கு வந்து துணிச்சல் வேணும், அது பண்ண மாட்டாங்க. சின்ன சின்ன சில்மிஷங்கள். ஆனா அந்த குழந்தைகளுக்கு அது ஒரு பெரிய தொந்தரவா இருக்கும். இது ஒரு சில குழந்தைகளை மனசளவுல பாதிச்சிடும், அவங்களால கடந்து வர முடியாது, அது மனசுக்குள்ள அழுந்திக்கிட்டு இருக்கும். அந்த விஷயத்த தாய் தந்தையிட கூட சொல்லாத விஷயத்த இவர் கொடுக்கிற ஒரு கம்ஃபர்ட்ல வந்து அவ சொன்ன உடனே அவளுக்கு ஒரு பெரிய ரிலீஃப் ஆயிடும். அதுதான் சொல்றார், மகிழ்ச்சியாக அழுதாள். ஒரு பாரம் இறங்குனது போல. அவளுடைய தாய் தந்தையர் அவளின் வார்த்தைகளை கேட்க விரும்பாத வகையில் வெகு தொலைவில் அமர்ந்திருந்தனர். இனி எந்த சிக்கலும் இல்லை என்று சொன்னேன். அவள் சோபையாக சிரித்தாள். பிறகு நான் அடிக்கடி சென்றேன். பானுவின் தாய் தந்தையருக்கு என்னை பிடித்து விட்டது. பானு தன் தந்தையிடம் என்னை திருமணம் செய்து கொள்ள விரும்புவதாக சொல்லியிருக்கிறாள். அவர் என்னிடம் பேசினார். நான் என் பொருளாதார நிலையை சொன்னேன். தனக்கு ஒரே மகள்தான் என்றும் என் சுயமரியாதையை சீண்டாத வகையில் தன் எண்ணங்களும் செயல்களும் இருக்கும் என்றார். தன்னை நம்பலாம் என்றார். எனக்கும் அவரை பிடித்திருந்தது. நான் சம்மதித்தேன். இன்னும் 2 மாதங்களில் திருமணம். பஷீர் பேசி முடித்த போது வீட்டிற்குள் அந்த வெள்ளை நிற பூனை எட்டி பார்த்தது. பஷீர் அதற்கென்று பாத்திரத்தில் வைத்திருந்த பாலை குடித்து காலி செய்த பின் எந்த நன்றி நபிலலும் இல்லாமல் அது தன் வழியில் சென்றது. எனக்கு பஷீரை கட்டிப்பிடித்துக் கொள்ள வேண்டும் போல் இருந்தது. நான் எழுந்து வெளியே திண்ணைக்கு வந்து விட்டேன். பக்கத்தில் இருந்த பள்ளிக்கு சிறுவர்களும் சிறுமிகளும் சென்று கொண்டிருந்தனர். அதில் ஒரு சிறுமி கைகளை அகலமாக விரித்து கண்களை உருட்டி தன் தோழிகளிடம் ஏதோ கதை சொல்லி சென்றாள். இது கூட பார்க்கலாம். ஒரு குரூப்பா பிள்ளைகள் போனாங்கன்னு வைங்களேன், அதுல ஒரு புள்ள வந்து ரொம்ப டாமினேட்டிங்கா பேசுவா. அவ பேசுறத எல்லாரும் ஆர்வமா கேட்பாங்க.
ஒரு சிலர் இடையில கலந்துக்குருவாங்க. ஒரு சில பிள்ளைகள் ஒண்ணுமே பேசாம சைலண்டா மற்றவங்களை அப்சர்வ் பண்ணிட்டே வருவாங்க. எந்த கூட்டத்தை எடுத்தாலும் இந்த 3 விதமான மனிதர்கள் இருப்பாங்க. அதில் ஒரு சிறுமி கைகளை அகலமாக விரித்து கண்களை உருட்டி தன் தோழிகளிடம் ஏதோ கதை சொல்லி சென்றார். ஒரு பூங்கொத்தை யாரோ கையில் கொடுத்தது போல இருந்தது அந்த காட்சி. பஷீர் சிறிது நேரம் கழித்து வெளியே வந்தான். தன் கடைக்கு செல்லலாம் என்று கூட்டிச் சென்றான். அவன்தான் கடையை திறந்தான். கடை முதலாளி எங்கே என்றேன். அவர் வயதானவர், அதிகம் வருவதில்லை, நான் தான் அனைத்தையும் பார்த்து கொள்கிறேன் என்றான். இன்றைய நிலையில் இந்த கடிகார தொழில் வருங்காலத்திற்கு சரியாக வருமா என்று கேட்டேன். இன்னும் சில காலம் கழிக்கலாம், நான் கண்ணாடி தொழிற்சாலை ஒன்றை துவங்கப் போகிறேன் என்றான். எங்கே என்றேன். இங்குதான், பெனுகொண்டாவில், மிக சிறிய அளவில். முதலீட்டை பற்றி கேட்டேன். தெரியல, ஆனா வெகு விரைவில் அனைத்தும் நிகழும் என்றான். ஒரு வயோதிகர் தன் கை கடிகாரம் வேலை செய்யவில்லை என்று சொல்லி பஷீரிடம் கொடுத்தார். பஷீர் பூத கண்ணாடியை ஒரு கண்ணில் பொருத்தி கொண்டு கடிகாரத்தின் பின்பக்கத்தை கழற்றி பார்த்தான். எனக்கு லோகிதாசின் பூத கண்ணாடி திரைப்படம் ஞாபகத்திற்கு வந்தது. உங்களுக்கு யாராவது ஞாபகம் வருதா? எனக்கு தெரியல. லோகிதாசின் பூத கண்ணாடிங்கிற திரைப்படம் தெரியல எனக்கு. அதில் வரும் நாயகன் சிறு சிறு பிரச்சனைகளை பூத கண்ணாடி வழியாக பார்த்து பல்கி பெருக்கி பூதாகரமாக ஆக்கிக் கொள்வான். இறுதியில் மனப்பிறழ்வு அடைவான். இந்த பஷீர் மனித மனங்களின் இருட் குகைகளுக்குள் தன் பூத கண்ணாடியை செலுத்த தெரிந்தவன் என்று நினைத்து கொண்டேன். நாமளுமே அதான் நினைக்கணும். அதாவது நம்ம கவலை ரொம்ப படுறோம் அப்படின்னா, நம்ம ஒருவேளை பிரச்சனையை பூதாகரமாக்கி அதை நினைச்சு கவலைப்படுறோமா, நிஜமாவே பிரச்சனை அவ்வளோ கவலைக்கு உகந்ததாங்கிறத நம்ம யோசிக்கணும். நான் ஏன் பஷீரை பார்க்க வந்தேன் என்று அதுவரை உருவமற்று இருந்த எண்ணம் அப்போது வெளிப்பட்டது. நானும் பஷீரும் ஒரே வயதுக்காரர்கள். எனக்கு இன்னும் திருமணமாகவில்லை. பெரிய காரணங்கள் ஒன்றும் இல்லை. நான் சில காலம் வரைக்கும் திருமணம் செய்து கொள்ள வேண்டாம் என்றிருந்தேன். இப்போதும் குழப்பமாகத்தான் இருக்கிறது. மேலும் நன் ஆளுமை சிக்கலின் காரணமாகவோ என்னவோ வேலையில் பெரிய அளவுக்கு உயரவில்லை. நான் எனது சிக்கல்களை, குழப்பங்களை யாரிடமாவது சொல்லலாம் என்று நினைத்தேன். இந்த ஆளுமை சிக்கல் ரொம்ப முக்கியமானது. நாம நம்மளையே உள்நோக்கி பார்த்து நம்மள்ட்ட என்ன குறை இருக்கு, எது நம்ம திருத்திக்கிறணும், எதை திருத்த முயற்சி பண்ணணும் அப்படிங்கிறத இன்னொருத்தட்ட கேட்காம நம்மளுக்குள்ளேயே ஆராய்ச்சி பண்ண பழகணும். ஏன்னா மற்றவங்கள்ட்ட சொல்லும்போது வந்து அதை அவங்க எந்த அளவுக்கு எடுப்பாங்க, அதை நமக்கு ஒரு குறையா எடுப்பாங்களா, இந்த பயத்துலதான் நம்ம நிறைய பேர்ட்ட சொல்றது இல்லை. அதை சொல்றதுக்கு ஒரு நம்பிக்கையான மனுஷர் வந்தா நம்ம சொல்லுவோம், அப்படி இருக்குது. அதே போல இவனுக்கு வந்து பஷீர்கிட்ட ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்கு. இவ்வளத்துக்கும் ரொம்ப காலமா அவங்க பேசிக்கல, பழகிக்கல. ஆனாலும் பஷீரிடம் இவனுக்கு ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, பஷீரும் ரொம்ப காலமா திருமணமாகாம இருக்கிறான், இவருக்கும் ரொம்ப காலமா திருமணமாகாம இருக்கு. இதே பிரச்சனைய ஒரு திருமணமான ஒருத்தர்ட்ட போய் பேசுறதுக்கு இவங்களுக்கு தயக்கம் வரும். இதே ஸ்டைல்ல நீங்க எல்லா பிரச்சனையும் யோசிச்சு பாருங்களேன். ஒரு குழந்தை இல்லாம இருக்காங்க, குழந்தை இல்லாம இருக்கு, அது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படிங்கிற அந்த பிரச்சனைய அதே போல குழந்தை இல்லாத ஒருத்தங்கள்ட்ட அவங்களுக்கு பேசுறதுக்கு கம்ஃபர்டா இருக்குமா? ஒரு குடும்பமா இருக்கிறவங்கள்ட்ட பேசுறதுக்கு கம்ஃபர்டா இருக்குமா? நிச்சயமா தன்னை போலே பயணிக்கிற ஒரு குழந்தையற்றவங்கள்ட்ட பேசுறது தான் அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். அதைத்தான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். நிறைய வந்து நம்ம அடுத்தவங்களோட காலில் நின்று, அடுத்தவங்களோட ஷூல நின்று நம்ம யோசிக்கணும். அப்ப நிறைய பிரச்சனைகள் வராது, நமக்கு கோபம் வராது. பஷீருக்கு சில அமானுஷ்ய சக்திகள் இருப்பதாக ஊரில் ஒரு பேச்சு உண்டு. மேலும் அவன் சர்க்கஸில் விழுந்து அடிபட்டதால் அவன் மீது ஒரு குரூர இரக்கம் எனக்கு இருந்தது. அவன் திருமணம் செய்யவில்லை. மேலும் அவன் வாழ்க்கையில் தொழில் எதுவும் செய்து முன்னேறும் துடிப்பில்லாமல் முடங்கி போயிருக்கிறான். அவனை பார்ப்பது ஒரு வகையில் எனக்கு திருப்தியாக இருக்கும் என்று தோன்றியது. அதனால்தான் அவனை பார்க்க வந்திருக்கிறேன் என்று தோன்றியது. ரொம்ப குரூரமா தன்னை அனலைஸ் பண்றான். அதாவது என்னன்னா, அவன் என்னோட கீழே இருக்கான் அப்படிங்கிறதுனாலதான் எனக்கு அவனை வந்து பார்ப்போன்னு தோணுது. அது உண்மைதானே. ஆனா அந்த இது தேவையில்லை. ஒரு வசதி குறைவா இருக்கிறவங்க வந்து ஒரு குசேலர் கண்ணன்ட்ட வந்து நட்பா இருக்கிறதோ அதெல்லாம் நடைமுறையில இருக்கக்கூடியது தானே. அதனால வந்து ஆனா இயல்பு வந்து என்னன்னா, தன்னை விட உயர்ந்தவங்களிடம் தன்னுடைய குற்றங்களையோ தன்னுடைய குறைகளையோ சொல்ல மனிதனுக்கு மனசு வர்றதில்லை. அப்படி இல்லை என்ற எண்ணம் ஒலித்தாலும் அதுதான் உண்மை என்று நான் ஏற்றுக்கொண்டேன். அந்த முதியவர் தன் கடிகாரம் ஒன்றை நன்றாக ஓடுவதை பார்த்துவிட்டு அவனிடம் 100 ரூபாய் கொடுத்தார். அவர் சென்ற பின் பஷீர் என்னை சிறிது நேரம் பார்த்தான். எனக்கு ஏதோ குற்ற உணர்வு ஏற்பட்டது. பஷீர் வாழ்க்கையில் முன்னேறிவிட்டான். அவனுக்கு திருமணம் நிகழப்போகிறது. தொழில் தொடங்க போகிறான். எனக்கு மூச்சு முட்டியது. எப்படி பார்த்தீங்களா? அவனுக்கு கல்யாணம் ஆகல, அவன் செட்டில் ஆகல, வேலை இல்லை அப்படிங்கும்போது ஒரு கம்ஃபர்ட் ஜோன் வருது. அதே இது அவன் மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்கிற போறான், வேலையில செட்டில் ஆயிட்டான் அப்படிங்கும்போது இவருக்கு மூச்சு முட்டுற மாதிரி இருக்கு.
இதுதான், இதை தான் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு நிறைய நல்ல நண்பர்கள் கிடைக்கும். அவங்களோட நடவடிக்கைகளையோ குணத்தையோ ஒரு ஜட்ஜ்மெண்ட்டோட ஒரு விமர்சனம் பண்ணாம அவங்க புரிஞ்சுக்கிட்டு அவங்க இப்படி நடந்ததற்கு இதுதான் காரணம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு நம்ம இருந்தோம்னா நமக்கு நிறைய நண்பர்கள் கிடைப்பாங்க. ஒரு பையன் வந்து டீ வேண்டுமா என்று கேட்டான். 2 டீ எடுத்து வர சொல்லி பஷீர் சொன்னான். நான் கேட்டேன், கண்ணாடி தொழிற்சாலை லாபகரமானதாக அமையுமா? தெரியவில்லை, எப்படியும் இருக்கலாம், முழுக்க தோற்றாலும் எந்த பிரச்சனையும் இல்லை என்றான். எனக்கு அதற்கு மேல் அவன் முகத்தை பார்க்க வெட்கமாக இருந்தது. இந்த இடத்துலயும் ஒரு சைக்கலாஜிக்கல் வியூ இருக்கு. அதாவது என்னன்னா, அவன்கிட்ட நெகட்டிவா பேசுறது, அவனை வந்து கொஞ்சம் ஆட்டி பார்க்க முடியுமான்னு பாக்குறது, இதெல்லாம் ஒரு குரூரமான மனத்தன்மை. இதை பெரிய குற்றம்னு சொல்ல முடியாது. ஆனாலும் நல்ல மனிதர்களுக்குள்ளேயும் இந்த எண்ணம் இருக்கும். அதுதான் அவனுக்கு வந்து வெட்கமா இருக்கு. அவனுக்கு தெரியுது, தன்னோட தப்பு தெரியுது. அதாவது இவன் வந்து அந்த தொழிற்சாலையில நீ தோத்துட்டேன்னா என்ன செய்வ அப்படின்னு கேட்கும்போது அவன் பயப்படல, பின்வாங்கல. ஆனா என்ன சொல்றாரு, எப்படியும் இருக்கலாம், முழுசுமே தோற்று போனாலும் நான் சமாளிச்சுக்கிருவேன் அப்படின்னு சொல்றார். உடனே இவனுக்கு தன்னோட தப்பு தெரிஞ்சு வெட்கம் வருது. நான் வெளியே ரோட்டை பார்த்தவாறே அமர்ந்து கொண்டேன். டீ குடித்தவாறு பஷீர், வெங்கடன், நீ ஏன் இன்னும் திருமணம் செய்து கொள்ளவில்லை என்று கேட்டான். நான் மிகவும் உடைந்த குரலில் எனக்கு எந்த காரணமும் தெரியவில்லை என்றேன். வேலை எப்படி இருக்கிறது என்றான். பெரிய அளவில் இல்லை என்றேன். என்னிடம் எந்த அமானுஷ்ய சக்திகளும் இல்லை வெங்கடன் என்று சொன்னவாறு பஷீர் என் கைகளை பற்றி கொண்டான். அதாவது இவருக்கு அமானுஷ்ய சக்தி இருக்கிற மாதிரி நினைக்கிறாங்களா, அதனால அப்படி எதுவும் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்றார். பானு வைத்திருந்த ரோஜா வாடாமல் இருந்ததில் அமானுஷ்ய சக்தி ஒன்றும் இல்லை. ரோஜா வைத்திருப்பவரின் மனதில் கருணையும் கண்ணீரும் சுரக்கும் போது ரோஜா வாடாமல் இருப்பதில் ஆச்சரியம் ஒன்றுமில்லை. நம் ஊரில் வள்ளலார் ஏற்றிய எரித்தழல் இன்னும் அணையவில்லை என்று சொல்கிறார்களே, உண்மையில் அணையாமல் இருப்பது நெருப்பு அல்ல, பெரும் கருணை. அதுவே எரித்தழலாக மாறி அன்னமிடுகிறது. நீ என்னை பார்க்க வந்ததில் பெருத்த ஏமாற்றம் அடைந்திருப்பதை நான் புரிந்து கொள்கிறேன். அது இயல்பானதுதான். நாம் பாப்பையா தியானம் செய்த இடத்தை பார்க்கச் செல்லலாம் என்றான். கடை சாத்தினான். பைக்கில் சிறிது நேரம் குன்றின் மீது ஏறினோம். பிறகு பைக்கை நிறுத்திவிட்டு செங்குத்தான குன்றின் மீது இருந்த சிறு குடில் போன்ற ஓரிடத்தை காண்பித்து அதுவரை செல்ல வேண்டும் என்றார். நீண்ட நேரம் நடந்தோம்.
எனக்கு பயங்கரமாக மூச்சிரைத்தது. அந்த குடில் போன்ற இடத்தை அடைந்ததும் நிறைய குரங்குகள் இருந்ததை பார்த்தோம். அவை எங்களை பார்த்ததும் அடிவயிற்றிலிருந்து குரல் எழுப்பின. நான் அலறினேன். பஷீர் பதற்றமடையாமல் இருக்கச் சொன்னான். பிறகு அவன் முன்னே செல்ல நான் அவன் பின் சென்றேன். குரங்குகள் இறங்கி பாறைகளின் இடுக்குகளில் சென்று அமர்ந்து கொண்டன. அந்த குடிலுக்குள் சென்றால் அங்கு ஒன்றுமே இல்லை. ஒரு சின்ன குழி இருந்தது. அதில் யாரோ 10 ரூபாய் போட்டிருந்தார்கள். நான் தலையை மண்ணில் பதித்து வணங்கினேன். பஷீர் சிறிது நேரம் தியானம் செய்தான். பிறகு இருவரும் கீழே இறங்கி வந்தோம். மதியமாகி விட்டிருந்தது. பஷீர் என்னை ஒரு உணவகத்திற்கு அழைத்துச் சென்றான். சைவ உணவுதான். சாப்பிட்டு விட்டு வீட்டிற்கு சென்றோம். பஷீர் கதவை திறந்தான். உள்ளே சென்றவன் என்னை உள்ளே வர சொல்லி அழைத்தான். பிறகு பஷீர் சொன்னான், கதவுகளை நாம் தான் திறக்கிறோம், மூடுகிறோம். கதவுகளின் சாவியும் பூட்டும் நம்மிடம்தான் இருக்கின்றன. கதவுகளை திறக்கலாம், மூடலாம். சுவர்களை உடைத்துதான் உள்ளே செல்ல வேண்டும் என்றில்லை. சில கதவுகள் உள்பக்கமாக, சில கதவுகள் வெளிப்பக்கமாக திறக்கும். சில இடங்களில் ஒற்றை கதவுதான் இருக்கும். சில இடங்களில் 2 கதவுகள் திறந்திருந்தாலும் மூடியிருந்தாலும் கதவுகள் இருக்கும். திறந்த கதவு மூடுவதும் மூடிய கதவு திறப்பதும் இயல்பே என்றான். இவருக்கு ஆசிரியருக்கு வந்து கதவு மேல ஏதோ ஒரு அட்ராக்ஷன். இவர் கதையில இந்த பகுதிகளை வாசிச்ச பிறகு எனக்கு கூட கதவை வந்து ஒரு ரசித்து பார்க்க தோணுது. அந்த கதவு தானே அலோ பண்ணுது அந்த ரூமுக்குள்ள. ஆமா, எத்தனை சுவர்கள், 3 பக்கம் 4 பக்கம் சுவர் இருந்தா கூட அந்த சுவருக்கு கதவுன்னு ஒண்ணு இருந்தா தான் அந்த ரூமுக்குள்ள போக முடியும். 4 சுவர் இருக்கிற மூடின பகுதியை யோசிச்சு பாருங்களேன், அங்க போக முடியாது. அதுக்கு ஒரு கதவு இருக்கணும். அந்த கதவு வெளியையும் திறக்கலாம், உள்ளேயும் திறக்கலாம், திறக்கலாம், மூடலாம். அதை ஒரு மனிதனோட குணமா நினைச்சு பாக்குறேன் நான். இவருக்கு வந்து கதவுகளின் மேல ஒரு பெரிய ஆகர்ஷிப்பு இருக்கு. நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பொருள் மேல இருக்கும். எனக்கு கடல் மேல, கடல் கிட்ட போனோம்னாலே அதோட பிரம்மாண்டம், அது எப்படி வந்து உறங்காம அலைகளை எழுப்பாம ஒரு நேரம் கூட இருக்கிறது இல்லை. அதாவது முழிச்சே இருக்கிற மாதிரி எனக்கு தெரியும். அது எப்படி ஒரு நிமிஷம் கூட உறங்காம முழு நேரமா ஆர்ப்பரித்துக்கிட்டு அப்படி இருக்க முடியுது அப்படிங்கிற ஒரு பிரமிப்பு இருக்கும் எனக்கு கடலை பார்த்தா. ஆசிரியருக்கு கதவை பார்த்தா அப்படி இருக்கு.
நான் என் சட்டை பையில் பார்த்தேன். நேற்று வைத்திருந்த ரோஜா வாடாமல் இருந்தது. அதை எடுத்து பஷீரிடம் கொடுத்தேன். பஷீர் சொன்னான், நானே பூங்காவனமும் பூவும். காய் இல்லையா என்றேன். காயும் என்றான். நான் உடைந்து போய் அழுதேன். பஷீர் என்னை அரவணைத்து கொண்டான். கதை முடிஞ்சிட்டு. அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, சிலருக்கு அந்த அந்த குணம் இருக்கும். எனக்கு அந்த இதை நான் உணர்ந்திருக்கேன். அதாவது வந்து நான் பேச ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்திலேயே என்கிட்ட வந்து நெருக்கமா அவங்களோட பிரச்சனைகள், அவங்களோட மன கஷ்டங்களை வந்து ஈஸியா சொல்லுவாங்க என்கிட்ட. அது ஒரு ரேப்போ கிடைக்கும் அவங்களுக்கு. இவங்கள்ட்ட சொன்னோம்னா இவங்க வந்து அதை சரியா புரிஞ்சுக்கிருவாங்க அப்படிங்கிற ஒரு தைரியம் கிடைக்கும். இங்க பஷீர்கிட்ட அதுதான் உணர்றார் அவரு. நண்பர் வந்து பஷீர் எனக்கு எந்த ஒரு அமானுஷ்ய சக்தியும் இல்லைங்கிறாரு. அமானுஷ்ய சக்தி இல்லை, ஆனா ஏதோ ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டி இருக்கு. அந்த குவாலிட்டினாலதான் இவரும் ஏதோ ஒரு மன கலக்கத்துல மன நிம்மதி இல்லாம வந்து பார்க்க வந்திருக்கிறாரு. பார்த்த உடனே அந்த சந்தோஷம் கிடைச்சிது. நான் சமீபத்துல எழுதின மாதிரி மானசரோவர் ஏரி, அசோகமித்திரன் எழுதின மானசரோவர் ஏரி கிடைச்சா வாசிங்க கண்டிப்பா. நாவல் ரொம்ப நல்லா இருக்கு. அந்த மானசரோவர் ஏரியோட நம்பிக்கை என்னன்னா, அதுக்குள்ள இறங்கி முங்கி எந்திரிச்சிட்டோம்னா நம்முடைய மனசில் உள்ள களங்கங்கள் எல்லாம் போய் நம்ம வந்து தெளிவாயிருவோம். மறுபடியும் ஒரு தடவை முங்கி எந்திரிச்சா நமக்கு யோகம் கூட கிடைக்கலாம் அப்படின்னு எழுதியிருப்பார். அது மாதிரி சில மனிதர்கள்ட்ட பேசும்போது நமக்கு வந்து மனசோட பாரம் இறங்கிடும். நான் பேச ஆரம்பிக்கும் போது நம்ம எவ்வளோ ஒரு டவுனா ஃபீல் பண்ணமோ, பேசி முடிக்கும் போது ஒரு தைரியம் வரும். சரி பரவாயில்ல பார்த்துக்கலாம், சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் வரும். எனக்கு வந்து நான் நிறைய காலகட்டங்களை கடந்து வந்தாலும் இப்போ என்னோட முக்கியமான குறிக்கோளா நான் வச்சிருக்கிறது, நம்மள்ட்ட பேசுறவங்களுக்கு கண்டிப்பா ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கணும். அவங்கள வந்து டவுன் பண்ணக்கூடாது. நம்மள்ட்ட வந்து பேசிட்டு ஐயோ இவங்கள்ட்ட போய் ஏன் நம்ம பிரச்சனையை சொன்னோம் அப்படின்னு அவங்க நினைக்கவே கூடாது. அவங்க வந்து பேச ஆரம்பிச்சோமே, எனக்கு குரல்லையே தெரியும். அவங்க பேச ஆரம்பிக்கும் போது குரல் வந்து அவ்வளோ கனமா ஒரு வருத்தத்தோட இருக்கும். ஆனா பேசி முடிக்கிறப்ப வந்து கொஞ்சம் லைட்டா ஃபீல் பண்ணுவாங்க. ஓகே நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தைரியம் கிடைக்கும். அது அது நம்ம நம்ம நம்மளோட ஒரு தனித்தன்மை தான் அது.
அது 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 எனக்கு நிறைய நண்பர்கள் இருக்கிறதுக்கும் அது ஒரு காரணம். நான் எனக்கு வந்து மற்றவங்களோட கஷ்டங்களை புரிஞ்சுக்கிறாம இவங்க ஏன் இப்படி பண்றாங்க அப்படின்னு இந்த ஜட்ஜ்மெண்ட் எனக்கு தோணவே செய்யாது. அவங்களோட சூழ்நிலையில நாம இருந்திருந்தா கூட நம்ம அப்படித்தான் பண்ணியிருப்போம் அப்படின்னு நினைப்பேன். அதனால வந்து எனக்கு ஜட்ஜ்மெண்ட் பண்றது பிடிக்காதனால நான் விமர்சனமும் பண்ண மாட்டேன். அவங்கள டவுன் பண்ண மாட்டேன். அவங்க ஐயோ ஏன்டா இவங்கள்ட்ட போய் இந்த பிரச்சனையை சொன்னோம் அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஆக மாட்டேன். இது என்னோட குவாலிட்டி. எனக்கு இதுல பஷீரை பார்க்கும்போது எனக்கு தோணுச்சு, நம்மளும் வந்து ஒரு வகையில நண்பர்கள்ட்ட இப்படிதானே இருக்கிறோம் அப்படின்னு தோணுச்சு. இன்னொரு நல்ல கதையோட உங்களை வந்து பார்க்குறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. போன கதையில நான் நினச்சேன் நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் போடுங்க இப்படிலாம் சொல்றாங்களே, அதை போய் ஒவ்வொரு தடவையும் சொல்லணுமா அப்படின்னு நினச்சேன். ஆனால் போன தடவை நான் சொன்னேன், நம்ம ஒவ்வொரு வீடியோலையுமே நம்ம சொல்லலாம் அப்படின்னு நினச்சி சொன்னேன். சொன்ன பிறகு 15 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாங்க. அப்போது பேசாமல் கதையை கேட்டுட்டு போகிறத விட நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்லும்போது, ஓ ஆமாம் இப்படி பண்ணணும்ல அப்படின்னு அவங்களுக்கு தோணுது. அதனால என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எதுவும் கருத்துகள் இருந்தது பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் என்னோட பகிர்ந்துக்க கமெண்ட் போர்ஷனுக்கு வாங்க. ஓகேயா? இன்னொரு கதையில பார்ப்போம். சந்தோஷமா இருங்க, ஆரோக்கியமா இருங்க. என்னைக்கும் வந்து இந்த ரெண்டும் தான் நமக்கு ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில. ஆரோக்கியமா இருக்கிறதும் மனசை சந்தோஷமா வச்சுக்கிறதும் ரொம்ப முக்கியம். பபாய்.